அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்முடைய பொது அறிவாக இருக்கட்டும் அண்ட் தமிழர்களுடைய வாழ்வியல் இது சம்பந்தமாக இருக்கட்டும், தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக சமீப காலமாக பல நெடுங்காலமாக இருக்கிறது. இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அந்த ஒரு கான்செப்ட், அந்த ஒரு தத்துவம் முதன் முதலில் வளர்வதற்கு தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவர் ஆறுமுக நாவலர் அவர்கள். இலங்கையை சேர்ந்தவர் ஆறுமுக நாவலர். ஸோ ஒரு பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்தவர். வடலூர் வள்ளலார் அவருக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவர் ஆறுமுக நாவலர். வடலூர் வள்ளலார் அவர்களும் பிள்ளை சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ இவர்கள் இருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்துக்கள் நிலவி வந்தது. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் முதன் முதல்ல வளர்வதற்கு காரணமாக இருந்தவர் ஆறுமுக நாவலர். ஸோ அப்புறம் வழி வழியா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி நம்ம நிறைய பேசி இப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா நம்முடைய நாம் தமிழர் கட்சி அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அது பயங்கரமா வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் மட்டும் இல்ல, நிறைய தலைவர்கள் அதிகமா அடிக்கடி சொல்றது என்னன்னா தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிறது. தமிழ்நாடு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாங்க. ஸோ தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும். ஸோ இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது கடந்த 100 வருடங்களாக தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கில் நம்ம வந்து இதில் பயணிக்க வேண்டியிருக்குது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீதி கட்சி ஆட்சி 1920ல இருந்து 1937 வரைக்கும் முக்கியமா TM Nair, Natesa Mudaliar, so அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பனகல் ராஜா அவங்கெல்லாம் சேர்ந்து நீதி கட்சி ஆட்சியில் அமர வைத்தார்கள். அப்ப முதல்ல 1920-21 சுப்பராயலு ரெட்டியார் அவர்கள் தமிழ்நாட்டின் மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் சிஎமாக இருந்தார். சுப்பராயலு ரெட்டியார். ஸோ ரெட்டியார் அப்படிங்கிறது என்னது? ஆந்திராவில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சமுதாயம். ஸோ நம்முடைய முதல் சீஃப் மினிஸ்டரே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயம் இல்லை என்கிறது இதுல தெரிகிறது. முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் இருக்குது. நீதி கட்சி என்பது மெட்ராஸ் மாகாணம் என்பது ஒருங்கிணைந்த ஆந்திராவாக அந்த காலத்துல இருந்துச்சு. ஸோ மெட்ராஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல பூர்வீக சென்னை வாசிகள் அனைவருமே தெலுங்கு பேசுற மக்களா இருந்தாங்க. அவங்க வந்து ரெட்டியார் சமுதாயமாக இருக்கட்டும், நாயுடு சமூகம், நிறைய சமூகமா இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் சிஎம் சுப்பராயலு ரெட்டியார் அவர்கள் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய முக்கியமான ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஜெகன்மோகன் ரெட்டி இதெல்லாம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து ரெண்டாவது முக்கியமா ஒரு சிஎம்ஆ இருந்தவர் 1921 இருந்து 26 வரைக்கும் திரு பனகல் ராஜா அவர்கள். ஸோ பனகல் ராஜா வந்து ராஜபாளையத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ராஜூஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கம்யூனிட்டி, அந்த ராஜூஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கம்யூனிட்டி ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலிமை வாய்ந்த ஒரு சமூகம். ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஒரு வலிமை வாய்ந்த சமூகம் தான் ராஜூஸ். அந்த சமூகத்தை சேர்ந்த பனகல் ராஜா அவர்கள் 21ல இருந்து 26 வரைக்கும் சிஎம்ஆ இருந்தார். இந்த ராஜூஸ் அப்படிங்கிற கம்யூனிட்டி வந்து இப்ப நீங்க நம்ம A to B கேள்விப்பட்டிருப்பீங்க, அடையார் ஆனந்த பவன். ஸோ அந்த அடையார் ஆனந்த பவன் அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராஜூஸ் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் கூட ரீசெண்டா வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து பிராமணர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஹோட்டல் நடத்தணுமா, இந்த மாதிரி ஸ்வீட் ஸ்டால் நடத்தணுமா, நாங்களும் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு எதிராக ஆரம்பித்தது தான் A to B அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த சமுதாயம் ராஜூஸ் அப்படிங்கிற மாதிரி சமுதாயம், இவர்களும் பூர்வீக தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்புறம் 26ல இருந்து 30 வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப்பராயன் என்பவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தார். இவர் வந்து நீதி கட்சியை சாராதவர், ஒரு சுயேட்சை உறுப்பினர். தமிழ்நாட்டில் ஒரு சுயேட்சை முதன் முதலில் ஒரு சிஎம் ஆகிறாரு அப்படின்னா அது வந்து திரு சுப்பராயன் அவர்கள் தான். இவர் கொங்கு மண்டலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய, அதிகமாக வாழக்கூடிய, பேசு பொருளா இருக்கக்கூடிய கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ இவர்களுடைய வழித்தோன்றர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா குமாரமங்கலம், சேலம் குமாரமங்கலம் டிரான்ஸ்போர்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த லலிதா குமாரமங்கலம், லலிதா குமாரமங்கலம் வந்து பெண்கள் ஆணையத்துல வந்து தலைவராக இருந்தாங்க இதற்கு முன்னாடி. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அப்படி பார்க்கும் பொழுது முதன் முதலில் ஒரு பூர்வீகமாக தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு சமூகம் தமிழகத்தை ஆட்சி செய்கிறது, ஒருத்தர் சிஎம்மா இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து யாரு அப்படின்னு திரு சுப்பராயன் அவர்கள் தான். இவர் ஒரு சுயேட்சை கேண்டிடேட், அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து 30ல இருந்து 32 வரைக்கும் திரு முனுசாமி நாயுடு. நாயுடுனாலே தெரியும், ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஒரு முக்கியமான ஒரு கம்யூனிட்டி. ஸோ அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா தான், தமிழ்நாடு கிடையாது. அப்புறம் ராமகிருஷ்ண ரங்கா ராவ், ராவ் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ராவ் அவங்க வந்து கர்நாடகால இருப்பாங்க, ஆந்திரால இருப்பாங்க. நரசிம்மராவ் கேள்விப்பட்டிருப்பீங்க, 1991ல இருந்து 96 வரைக்கும் இந்தியாவின் பிரதமராக இருந்தவர். ஸோ ராவ் என்றாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆந்திரா மற்றும் கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகம் தமிழ் கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்புறம் 36 வந்து பாத்தீங்கன்னா திரு பி.டி. ராஜன். பி.டி. ராஜன் அப்படிங்கிறவர் நம்முடைய தற்போது ஒரு 2 வருடங்களுக்கு முன்னர் நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய பி.டி. பழனிவேல் ராஜன் அவர்களுடைய தாத்தா பி.டி. ராஜன் அவர்கள். ஸோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது நீதி கட்சி ஆட்சியில சுப்பராயன் மற்றும் பி.டி. ராஜன் இவர்கள் இருவரும் தான் பூர்வீகமாக தமிழ்நாட்டை கொண்ட ஒரு ஜாதியை அடிப்படையாக கொண்ட முதல்வர்கள் அப்படிங்கிற மாதிரி இதுல இருந்து நமக்கு தெரியுது. அப்புறமா வந்து திரு ராமகிருஷ்ண ரங்காராவ் அகைன் அவர் மறுபடியும் வராரு. அப்புறம் வெங்கட்ரமண ரெட்டி நாயுடு, வெங்கட்ரமண ரெட்டி நாயுடு எல்லாமே ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த காலத்துல வந்து மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிறாங்க, மெட்ராஸ் பிரசிடென்சி. மெட்ராஸ் பிரசிடென்சி என்பது ஆந்திராவின் ஒரு பகுதியை சேர்ந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ரெட்டியார், நாயுடு, ராவ் இவங்கெல்லாம் வந்து சிஎம் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு இங்க ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. அப்புறம் 37ல இருந்து 39, அதாவது 1935 சட்டத்தின்படி தேர்தல் நடைபெறும் பொழுது 37ல இருந்து 39 வரைக்கும் ராஜகோபாலாச்சாரி சேலம், நம்முடைய சேலம் அந்த தர்மபுரி, அந்த ஒருங்கிணைந்த தர்மபுரி சேலம் போன்ற இடங்கள்ல தொரப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இடம் இருந்துச்சு அந்த மாவட்டங்கள்ல. அந்த தர்மபுரி மாவட்டம் தொரப்பள்ளி என்ற இடத்தை சேர்ந்தவர் ராஜாஜி அவர்கள். இவர் ஒரு தமிழர், இவர் ஆரியர் சொல்லி சொல்லுவாங்க, பட் அதெல்லாம் ரெண்டாவது, இவர் ஒரு தமிழர். சோ நீதி கட்சி ஆட்சியில அந்த 17 வருடம் ஆட்சியில சுப்பராயன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சிஎம், தமிழை அடிப்படையாக வைத்து தமிழ்நாட்டை அடிப்படையாக கொண்ட ஜாதியை வைத்து சிஎமாக இருந்தவர், கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்புறமா ராஜன் அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்புறம் அந்த ராஜாஜி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்.
அப்புறம் 46, 47 இடைக்கால அரசு இந்தியாவில் அமைக்கப்படும் பொழுது இந்தியாவின் பிரதமராக நேரு அவர்கள் இருந்தார். அப்போது தமிழ்நாட்டு முதல்வராக இருந்தவர் திரு பிரகாசம். இவரும் வந்து ஆந்திரா அப்படிங்கிற இருக்கக்கூடிய நம்முடைய ஆந்திரால இருக்கக்கூடிய முக்கியமான கேஸ்ட் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தங்குத்திரி பிரகாசம் சொல்லி சொல்லுவாங்க. ஆந்திர மாநிலம் தனியாக உருவாக்கப்பட்ட பொழுது முதன் முதலில் சிஎம் ஆக இருந்தவர் இந்த பிரகாசம். அதனால இவருக்கு பேரு ஆந்திரா கேசரி என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. அப்புறம் அடுத்த டைம் ஆஃப் ஃப்ரீடம், சுதந்திரம் கிடைக்கும் பொழுது 47 49 வரைக்கும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். ஸோ ஆப்வியஸ்லி ரெட்டியார் அப்படிங்கிறது ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு சமூகம், ஆந்திராவை சேர்ந்தவர் தான் சிஎம் இருந்திருக்காரு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். அப்புறம் குமாரசாமி ராஜா, ராஜூக்கள் என்பது ஆந்திராவை சேர்ந்த ஒரு போல்டான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்யூனிட்டி. அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகம் ஆந்திரா. அப்புறம் மீண்டும் 52ல இருந்து 54 வரைக்கும் முதல்ல மக்களவை தேர்தல் நடைபெறும் பொழுது 1952 மார்ச்ல மக்களவை தேர்தல் நடைபெறும் பொழுது 52ல 54 வரைக்கும் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி சிஎம் ஆகிறாரு. இவர் ஒரு சட்ட மேலவை உறுப்பினர் மூலமாக சிஎம் ஆகிறார். அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. He became CM through legislative council, சட்ட மேலவை மூலமாக சிஎம் ஆகிறாரு. இவர் தமிழர். அவர் மேலவை மூலமா வந்தாலும் சரி, பேரவை மூலமா வந்தாலும் சரி, பட் தமிழர். அப்புறம் 54 இருந்து 63 வரைக்கும் ரொம்ப முக்கியமாக தொடர்ந்து அதிக வருடம் முதல்வராக இருந்த என்ற பெருமையை பெறுபவர் திரு காமராஜர் அவர்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். 54ல இருந்து 63 வரைக்கும் after independence, after first general body election, Congress ரூல்ல இருந்த ரெண்டு முக்கியமான சிஎம்மே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் இருவருடைய ஜாதிகளும் தமிழகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது வரைக்குமே வந்து தொடர்ந்து அதிக வருடம் முதல்வராக இருந்தவர் காமராஜர் தான். எம்ஜிஆர் கூட கிடையாது. எம்ஜிஆர் வந்து 10 வருஷம் இருப்பாரு. பட் நடுவுல 1980ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்னர் ரூல் வந்துரும். ஸோ தொடர்ந்து 10 வருஷம் இருக்க மாட்டாரு. காமராஜர் தொடர்ந்து 9 வருடம் இருந்தாரு. Continuously for more number of years Kamarajar Nadar சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு தமிழர். பக்தவச்சலம் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவரை நாம் தமிழராக ஏற்றுக்கொள்ளலாம். அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் ஆட்சிக்கு வந்தோன்னா முதல் முதல் சிஎம் ஆக இருந்த 67ல இருந்து 69 வரைக்கும் தமிழ்நாட்டில் சிஎம் ஆக இருந்தவர், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். காஞ்சிபுரம் சான்றோருடைத்து தொண்டை மண்டலம், காஞ்சிபுரங்கிறோம் தொண்டை மண்டலம் சான்றோருடைத்து சான்றோர் பெருமக்கள் அங்கு அதிகமாக வாழ்கிறார்கள் சொல்றாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்த திரு CN Annadurai அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ இவருடைய சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டது என்பது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் 69ல இருந்து 71, 71 76 வரைக்கும் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தெலுங்கு இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பூர்வீகம் வந்து பாத்தீங்க அப்படின்னு தமிழ்நாடு கிடையாது, தெலுங்கு. தெலுங்குல வந்து இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். எப்படி ரெட்டியார், நாயுடு, ராவ், அதே மாதிரி தெலுங்கு இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அப்புறம் 77ல இருந்து 80, 80ல இருந்து 84, 85 to 87. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 77ல இருந்து 80, நம்முடைய டிசம்பர் 17 வரைக்கும் இருப்பார் 1980ல. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1980ல ஜூன் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான அந்த கவர்னர் ரூல் வந்துடும். அந்த சமயத்துல மீண்டும் வந்து அவர் தான் சிஎம் ஆகிறாரு. எலெக்ஷன் வந்து 3 முறை ஹேட்ரிக் சிஎம் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து 3 முறை சிஎம் ஆக இருந்தவர் நம்முடைய மக்கள் தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். பட் அவர் தமிழர் கிடையாது, மேனன் என்ற சமுதாயத்தை சேர்ந்தவர், கேரளாவை சேர்ந்தவர், இலங்கையில் கண்டி என்ற இடத்தில் பிறந்தவர். ஒரு கேரளாவை சேர்ந்த ஒருவர் தமிழ்நாட்டில் 3 முறை சிஎம் ஆக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்று. அப்புறம் 88ல இருந்து 80 ஜானகி ராமச்சந்திரன் அவருடைய ஒய்ஃப் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டின் முதல் பெண் சிஎம் இவங்க தான். அப்புறம் மீண்டும் 89 to 91 கலைஞர் கருணாநிதி அவர்கள் தெலுங்கு இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் 1991 ஜூன் 24 கண்டிப்பா கேட்பாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் முதல்வர், the first women CM elected by people, directly elected by people, Selvi Jayalalithaa அவர்கள், டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். ஸோ கர்நாடகா பிராமின். ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 96 வரைக்கும் பார்த்திருக்கோம். இதுல வந்து 26ல இருந்து 30 வரைக்கும் இருந்த சுப்பராயன் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பி.டி. ராஜன் அவர்கள் 1930க்கு அப்புறம் அவர் வந்து தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். ராஜாஜி 37ல இருந்து 39 தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். மீண்டும் ராஜாஜி 52 இருந்து 54, 54 இருந்து 63 காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய பவர்ஃபுல் கம்யூனிட்டி நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். பக்தவச்சலம் அவர்கள் திருவள்ளூரை சேர்ந்தவர். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் 1967 இருந்து 69 வரைக்கும் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அப்புறம் கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், மீண்டும் கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், யாருமே பூர்வீகமாக தமிழ் சமுதாயம் கிடையாது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்புறம் 2001 2002 ஒரு 4-5 மாசம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய, அதாவது ஒரு 6 மாசம் இருந்திருப்பார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், தேனி முக்குலத்தூர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் 2002 to 6, 6 to 11 கலைஞர் அவர்கள், 11 to 14 செல்வி ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் 14 to 15 அந்த ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முக்குலத்தூர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்புறம் 15 16, 16 கொஞ்ச நாள் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து கர்நாடக பிராமின் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். 16 to 17 அப்ப கொஞ்சம் வந்து மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் இருந்திருக்கிறார். அப்புறம் 17 to 21 Edappadi K Palaniswami அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொங்கு வேளாளர் கவுடர் அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்போது வந்து எம் கே ஸ்டாலின் தெலுங்கு இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயம் சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு முக்கியமான சிஎம் 1926 சுப்பையன் அவர்கள் இருந்திருக்கிறாரு, 2017 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்திருக்கிறாரு. முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் பிரச்சனை வரும்போதெல்லாம் பன்னீர்செல்வம் அவர்கள் சிஎம்மா இருந்திருக்கிறாங்க. ராஜாஜி 37 to 39, 52 to 54 our சிஎம்மா இருந்திருக்கிறாரு. பக்தவச்சலம் 63 இருந்து 65 வரைக்கும் சிஎம்மா இருந்திருக்கிறாரு. அப்புறம் ரொம்ப முக்கியமா வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் 67 இருந்து 69 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இப்போ வரிசையா நம்ம ஒரு 32 முறை 32 பேர் பார்த்திருக்கிறோம். அதுல ஒருத்தர் நிறைய டைம் ரிப்பீட் ஆயிருக்கிறாங்க. ஸோ ஆஸ் பர் டேபிள் படி பார்த்தீங்கன்னா 32 வருது. இல்லை ரொம்ப போனால் ஒரு மேக்சிமம் இல்லை 5, 6 தான் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முதல்வராக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல வந்து அதிமுகவை பொறுத்தளவு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், திமுக யாருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள், தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நம்ம என்ன சொல்ல வரோம்னா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ல வரோம். திமுகவில் யாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படி சிஎம் இருந்தது இல்லை. காங்கிரஸை பொறுத்தளவு ராஜாஜி அவர்களும் காமராஜர் அவர்களும் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சிஎம்மா இருந்திருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ், அதிமுக இந்த ரெண்டு கட்சியுமே. நீதி கட்சியை பொறுத்தளவு சுப்பராயன் அவர் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது, பட் அவர் நீதி கட்சி கிடையாது, அவர் சுயேட்சை. அப்புறம் பிடி ராஜன் அவர் வந்து முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். So Subbarayan, P T Rajan, Rajaji, Kamarajar, Bhaktavatsalam, O Panneerselvam, Arignar Anna, EPS. So மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 32 பேர்ல 8 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்றோம். ஸோ எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா யார் யார் எப்பப்ப சிஎம்மா இருந்தாங்க, தொடர்ந்து அதிக வருடம் சிஎம்மாக இருந்தவர் காமராஜர் அவர்கள். 3 முறை ஹேட்ரிக் சிஎம்ங்கிறாங்க, 3 முறை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள். ஒட்டுமொத்தமாக அதிக முறை தமிழகத்தில் முதல்வராக இருந்தவர் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அதிக வருடம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கலைஞர். ஸோ எப்படிலாம் கேள்வி கேட்கலாம் பாருங்க. ஒட்டுமொத்தமாக அதிக வருடம் கலைஞர் சிஎம்மா இருந்திருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக அதிக முறை ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மா இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து 3 முறை ஹேட்ரிக் எம்ஜிஆர் அவர்கள் சிஎம்மா இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதிக வருடம் continuously for more number of years Kamarajar அவர்கள் சிஎம்மா இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இப்போ நம்ம தமிழ் தேசியம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அடிக்கடி டிவியில வர்றது, பேப்பர்ல வர்றதுனால ஸோ தமிழ்நாட்டில் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஜாதியை கொண்டவர்கள், சமூகத்தை கொண்டவர்கள் எந்த வகையில் சிஎம்மா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அனலைசிஸ் நம்ம பார்க்கறதுக்காக பார்த்தோம். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது முதல் முதலில் வளர காரணமாக இருந்தவர் ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலருக்கும் வடலூர் வள்ளலார் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை வந்துச்சு, அவர்களுடைய கருத்து மோதல் ஏன் வந்துச்சு, சைவ சமயம் அப்படிங்கிறது ஆறுமுக நாவலர் என்ன சொல்றாரு, சைவ உணவுன்னு சொல்லி வடலூர் வள்ளலார் என்ன சொல்றாரு, வைகுண்ட சுவாமிகள் சைவ உணவுன்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆரம்ப காலங்கள்ல தமிழ்ல வந்து ஒரு சமய சீர்திருத்த இயக்கத்திற்கு வழிகோலியது. அது சம்பந்தமான விஷயங்களை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.